அருப்பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனி பெருங்கிரே அருபெரும் ஜோதி சுவே ராமலிங்காய பரபரமணி பரபரமனம சர்குருநாதா சர்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்திசா எனம ஓம் சத்குருவே ராகமக தேசிய ரங்கமகா ராகமக சர்க்குருவே ஓம் சரவண சரமண என்னமோ நம எல்லா உயிரின் வாழ்க பரமலை தவறாது பயட்டும் முருகனொருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஓம் அகத்திசா நம நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு திங்கக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆ சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவு தோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பார்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதையா கொரோனா காலகட்டத்திலிருந்து முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயோதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானா அவங்க இருக்கிறது யோசி குழம்புல உபேதர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரையே வெற்றியடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி மணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி பயன் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மூங்கார குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி முருகா சரணம்